Hi, welcome to Arcot Queen channel. இப்போ நம்ம ஒரு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஈஸியான சாம்பார். காய் எதுவும் காய்கறி வீட்டில் எதுவும் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம், சூப்பராக டேஸ்டியாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாம்பார் எப்படி வைக்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருப்பு கொஞ்ச நேரம் ஊற வச்சு 150 கிராம் இருக்கும், அவ்வளோ எடுத்து வச்சுருக்கோம். அந்த பருப்பில் தேவையான அளவு பூண்டு, காஞ்ச மிளகா தொடச்சி எடுத்து வச்சுருக்கோம். இல்லை வாஷ் பண்ணாலும் வாஷ் பண்ணிக்கலாம். வெங்காயம் பெருசாக ஒரு வெங்காயம், தக்காளி, இது தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, இது மட்டும் வேக வச்சுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை நம்ம அப்படியே குக்கரில் வச்சு பருப்பு நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு 3 விசில். பருப்பு குக்கரில் நல்லா வெந்துருச்சுங்க. புளி வந்து கொஞ்சமாக ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சு தான் அது போடணும். மேலே மணலெல்லாம் இருக்கும், கொஞ்சமாக போட்டுக்கிறேன். பருப்பு நல்லா வெந்துருச்சு. பருப்பு சட்டியில் போட்டு நம்ம கடைஞ்சிக்கலாம். தண்ணி இருத்துட்டோம். தேவையான அளவு உப்பு, கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டு கடைஞ்சிக்கலாம். இப்போது சாம்பார் தாளிச்சுக்கலாம். கடாய் வச்சாச்சு. கடாய் சூடாயிடுச்சு. ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. வடகம் எடுத்து வச்சுருக்கோம். சாம்பாருக்கு வடகம் இல்லைன்னா கடுகு போட்டுக்கலாம். 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. பருப்பு ஊற்றிக்கலாம். சாம்பார் நல்லா கொதி வந்துருச்சுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி அவ்வளோதான், இறக்கிக்கலாம். சாம்பார் ரெடி. இதுக்கு பேர் கிள்ளு சாம்பார், மிளகா கிள்ளி சாம்பார் சொல்லுவாங்க. எங்கள் பாப்பா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சாம்பார்னா உசுறு. சாம்பார் டேஸ்ட் பார்த்துடலாம் வாங்க. சொல்லுமா எப்படி இருக்குன்ட்டு.
சாம்பார் செம்ம டேஸ்டாக இருக்கு. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.
பாய்.